ஹாய் வீவர்ஸ், நான் உங்கள் ஜெனி. என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நான் இன்னைக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஸ்டோரி வந்து சொல்ல போறேன். நீங்களே கேட்டீங்கன்னா உங்களுடைய கண்கள் வந்து கலங்கும். ஏன்னா ஒரு அன்பை பத்தி தான் நான் பேச போறேன். ஒரு குட்டி குழந்தை, அந்த பெண் குழந்தைக்கு பார்த்தீங்கன்னாக்கா உடல்நிலை சரியில்லாம போயிடுது. ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிளட் தேவைப்படுது. அந்த பிளட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ரேர் தான், யாருக்குமே வந்து ரொம்ப அதிகமாக வந்து கிடைக்காது அந்த பிளட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அண்ணா, அவனுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இப்போதான் அஞ்சு வயசு. அந்த குழந்தைகிட்ட தான் அந்த வந்து பிளட் குரூப்பே இருக்குது. ஸோ இப்போ வந்து டாக்டர் போயிட்டு அந்த தம்பிக்கிட்ட கேட்குறாங்க, ஏன்பா உன் தங்கச்சி வந்து உயிருக்கு போராடிட்டு இருக்குது, உங்ககிட்ட தான் அந்த பிளட் இருக்குது, நீ கொடுக்குவியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போ அந்த பையன் வந்து கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு, சரிங்க எடுத்துக்கோங்க, எங்கள் தங்கச்சி உயிரோடு இருந்தால் எனக்கு சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் வந்து கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமா வந்து கொடுக்குறான். அந்த பிளட்டு கொடுக்க கொடுக்க அந்த குழந்தை, அந்த பெண் குழந்தையோட முகமெல்லாம் வந்து அப்படியே சேஞ்ச் ஆகிட்டே வருது, உசுரும் வந்துட்டே வருது. அப்போ அந்த பையன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிரிச்சுட்டே இருக்கிறான். இப்போ அந்த பெண் குழந்தை வந்து உயிர் பிழைச்சிடுச்சு. ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இப்போ அந்த பையன் வந்து கேட்குறான் டாக்டர் கிட்ட, டாக்டர் இன்னும் நான் எத்தனை நாளைக்கு உயிரோடு இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். அப்போ அந்த குழந்தைக்கு தெரியுது, நம்ம உயிரோடு இருப்போமா இருக்க மாட்டோமான்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிள்ளைக்கு தெரியுது. இருந்தாலும் அவங்க குழந்தைய, அவங்களுடைய தங்கச்சி வந்து காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சுயநலமே இல்லாத, எதையும் எதிர்பார்க்காத அவங்களுடைய தங்கச்சியை காப்பாத்துச்சு பார்த்தீங்களா. இதுதான் வந்து ஒரு அன்புன்னு சொல்றது. ஸோ நம்ம எதையுமே எதிர்பார்க்காம நம்ம உதவி செய்கிறோம் பார்த்தீங்கன்னா, அதுதான் வந்து பேர் அன்பு. ஸோ நீங்களும் பார்த்தீங்கன்னா எதையும் எதிர்பார்த்து வந்து மற்றவங்களுக்கு வந்து உதவி செய்யாதீங்க. கண்டிப்பாக அந்த நீங்கள் செய்கிற உதவி அந்த எல்லாம் வல்ல இறைவன் உங்களோடு கூட இருந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து எல்லாத்தையும் கொடுப்பாரு. மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜெனி.